கடையேழு வள்ளல்களில் ஒருவரான அதியமான் நெடுமானஞ்சியின் கதை. முன்னுரை. பண்டைய தமிழகத்தில் கடையேழு வள்ளல்கள் என்று போற்றப்பட்ட ஏழு மன்னர்களில் ஒருவர் அதியமான் நெடுமானஞ்சி. இவர் தகடூர் பகுதியை தலைநகராகக் கொண்டு ஆட்சி செய்து வந்தார். வீரத்திற்கு மட்டுமல்லாமல் ஈகைக்கு பெயர் பெற்றவர் அதியமான். அரிய நெல்லிக்கனி. ஒருமுறை அதியமான் மன்னனுக்கு காடுகளில் வாழும் மலைஜாதி மக்கள் மூலம் மிகவும் அரிதான ஒரு கருநெல்லிக்கனி கிடைத்தது. சாதாரண நெல்லிக்கனியைப் போல் அல்லாமல் இந்த கனி கற்பக விருட்சத்திற்கு இணையானது. இந்த கருநெல்லிக்கனியை உண்பவர்கள் நோயின்றி நரை திரையின்றி நீண்ட காலம் இளமையோடு வாழ்வார்கள் என்பது ஐதீகம். மரணத்தை வெல்லக்கூடிய சக்தி அந்த நெல்லிக்கனிக்கு இருந்தது. அதியமானின் தியாகம். அதியமான் ஒரு மன்னன். அவன் நினைத்திருந்தால் அந்த கனியைத்தானே உண்டு நீண்ட காலம் நோயின்றி வாழ்ந்து தன் நாட்டை நீண்ட நாட்கள் ஆட்சி செய்திருக்கலாம். ஆனால் அவனது சிந்தனை வேறுவிதமாக இருந்தது. அதே நேரத்தில் அதியமானின் அவைக்களத்திற்கு தமிழ் மூதாட்டி ஔவையார் வருகை தந்தார். ஔவையார் தமிழ் மொழியின் மீது பற்று கொண்டவர் மற்றும் மக்களுக்காக நீதி போதிக்கும் பல பாடல்களைப் பாடியவர். அதியமான் ஔவையாரை அன்புடன் வரவேற்று உபசரித்தான். தான் உண்ண வேண்டிய அந்த அரிய நெல்லிக்கனியை அதன் அருமை பெருமைகளைச் சொல்லாமலே ஔவையாரிடம் கொடுத்தான் அதியமான். ஔவையாரும் அதை சாதாரண பழம் என்று நினைத்து உண்டுவிட்டார். உண்மை வெளிப்படுதல். நெல்லிக்கனியை உண்ட பிறகுதான் அதன் அரிய மருத்துவ குணங்களையும் நீண்ட ஆயுள் தரும் சக்தியையும் பற்றி அமைச்சர்கள் மூலம் ஔவையார் அறிந்து கொண்டார். அவர் அதிர்ந்து போனார். மன்னனே, சாகாவரம் தரும் இக்கனியை நீ அல்லவா உண்டிருக்க வேண்டும்? நாட்டை ஆளும் மன்னன் நீண்ட காலம் வாழ்ந்தால் மக்கள் பயனடைவார்களே. இதை ஏன் எனக்குக் கொடுத்தாய் என்று ஔவையார் கண்ணீருடன் கேட்டார். அதற்கு அதியமான் சிரித்துக் கொண்டே சொன்ன பதில் வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியது. தாயே, நான் உண்டால் ஒரு சிறிய நிலப்பரப்பை மட்டுமே சில காலம் ஆட்சி செய்வேன். நான் இறந்தால் என் புகழ் மறைந்துவிடும். ஆனால் நீங்கள் தமிழ் மொழிக்கும் மக்களுக்கும் செய்யும் தொண்டு மகத்தானது. நீங்கள் நீண்ட காலம் வாழ்ந்தால் உங்கள் நாவிலிருந்து இன்னும் பல தமிழ் இலக்கியங்கள் பிறக்கும். அது உலகம் உள்ளவரை தமிழை வாழ வைக்கும். தமிழும் மக்களும் பயன்பெற என்னைவிடத் தாங்கள் வாழ்வதே சிறந்தது என்று கூறினான். முடிவுரை. தன்னலமற்ற அந்த ஈகை குணத்தைப் பார்த்து ஔவையார் நெகிழ்ந்து போனார். சிறியிலை நெல்லித் தீங்கனி குறியாது ஆதல் நின்னகத்து அடக்கி என்று தொடங்கும் பாடலைப் பாடி அதியமானை வாழ்த்தினார். தான் வாழ்வதை விட தன் தாய்மொழி வாழ வேண்டும் என்று நினைத்த அதியமானின் தியாகம் இன்றும் வரலாற்றில் அழியாத புகழுடன் நிலைத்து நிற்கிறது.